ஓம் நமச்சிவாய. ஏகதந்த கஜமுகா லோகபந்த நிஜகுணா நாகச்சந்த புஜபலா உமானந்த பாஹிமாம். ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடிபோற்றுகின்றேனே. இன்றைய நாளுக்குரிய thirumanthiram அது ஐந்தாம் தந்திரத்தில் சன்மார்க்கம் எனும் தலைப்பில் ஆறாவது பாடல். இந்த பாடலில் திருமூலர் எந்த மார்க்கத்தில் இருந்தாலும் அவர்கள் அறிய வேண்டிய முக்கியமான விஷயம் இது என திருமூலர் அனைவருக்கும் இந்த விஷயத்தை கூறுகிறார். இதோ அந்த பாடல். சன்மார்க்கதார்க்கு முகத்தோடு பீடமும் சன்மார்க்கதார்க்கும் இடத்தோடு தெய்வமும் சன்மார்க்கதார்க்கு வருக்கம் தரிசனம் எம்மார்க்கத்தார்க்கும் எம்புவேன் கேள்மினோ. சன்மார்க்கதார்க்கு முகத்தோடு பீடமும், சன்மார்க்க வழியில் நிற்பவர்களுக்கு அவர்களுடைய முகமே சிவன் இருக்கும் இடம். சன்மார்க்கதாருக்கு இடத்தோடு தெய்வமும், இந்த சன்மார்க்கிகள் இருக்கும் இடம் இறைவன் உறையும் திருக்கோயில். சன்மார்க்கதாருக்கு வருக்கம் தரிசனம், இந்த சன்மார்க்க வழியில் செல்வோர்கள் அவர்களுடைய கூட்டத்தை காண்பதும் தெய்வத்தை காண்பதற்கு சமம். எம்மார்க்கத்தாருக்கும் எம்பினன் கேள்மினோ, எந்த மார்க்கத்தில் இருந்தாலும் அவர்கள் அறிய இதை நான் சொன்னேன் என திருமூலர் அனைவரையும் இதை கேட்கச் சொல்லி விஷயத்தை கூறுகிறார். இதைத்தான் அவர் சன்மார்க்கதாருக்கு முகத்தோடு பீடமும் சன்மார்க்கதாருக்கும் இடத்தோடு தெய்வமும் சன்மார்க்கதாருக்கு வருக்கம் தரிசனம் சன்மார்க்கதாருக்கும் எம்புனன் கேள்மினோ. சன்மார்க்க வழியில் நிற்பவர்களுக்கு அவர்கள் முகமே சிவன் இருக்கும் இடம். சன்மார்க்கிகள் இருக்கும் இடம் இறைவன் உறையும் திருக்கோயில். சன்மார்க்க வழியில் செல்பவர்கள் கூட்டத்தை காண்பதும் தெய்வத்தை காண்பதாகும். எனவே எம்மார்க்கத்தில் இருந்தாலும் இதை நான் அறியற்காக சொல்கிறேன். அனைவரும் சன்மார்க்கத்தை மார்க்கத்தில் நீங்கள் இறைவனை தேடினால் நிச்சயம் பலனுண்டு என்பதை தெளிவுபட கூறுகிறார் திருமூலர். ஓம் நமச்சிவாய.